கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி உங்களுக்கே. இது கார்த்திகை மாத பலன்கள். காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சிக ராசியில் சூரியன் அந்த 29 நாட்கள், கார்த்திகை 9 முதல் கார்த்திகை 29 நாட்கள், 29 வரை 29 நாட்கள் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய, அதாவது சூரியன் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறுமா, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமா, எல்லாரும் ஆயுளோடு இருப்பீர்களா, நோய் நொடி இல்லாமல் இருப்பீர்களா? அதே நேரம் உங்க தந்தையால் யோகத்தை பெற முடியுமா, பூர்வீகத்தால் யோகத்தை பெறுமா, சொத்துக்களால் யோகத்தை பெற முடியுமா, நல்ல வருமானங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுமா, நினைச்சமாய் சொத்து சுகங்களை அடைய முடியுமா என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் சொத்து சுகங்களை பெறக்கூடியது, தொழில் வளங்களை பெறக்கூடிய, நிரந்தர வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த 8ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில், காலபுருஷ தத்துவத்துக்கு பணபரஸ்தானத்தில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அப்ப எல்லாருக்குமே ஒரு பிரகாசமான ஒளிமயமான ஒரு சிறப்பான யோகம் ஏற்படுகின்றது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் சூரியனுக்கு அட்டமாதிபதி தோஷம் கிடையாது. அதை விட அள்ளித் தருகின்ற யோகம் அந்த இடத்துல. கார்த்திகை மாதம் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துல சூரியன் பிரவேசித்தாலும் அட்டமாதிபதி தோஷம் இல்லை, அவருக்கு அள்ளித் தருகின்ற யோகம்தான். யாருக்கெல்லாம் சிறந்த யோகத்தை, தொழில் வளத்தை, சிறந்த செல்வத்தை, பணம் கொட்டி தருகின்ற யோகத்தை, நல்ல பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தை, பதவி உயர்வை யாருக்கெல்லாம் தரப்போகின்றார்? இந்த இடத்துல சூரிய பகவான் 29 நாட்கள் இருந்து அதற்குரிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். ஆக இந்த சூரியனாகப்பட்டவன் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 29 நாட்கள் உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேருமா? உங்க பிள்ளைகளுடைய திருமணம் சிறப்பாக நடக்குமா? உங்கள் கடன், ஏற்கனவே கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி அடையுமா? இல்லை கடன் கொடுக்கக்கூடிய தொழில்களில் விருத்தி அடையுமா? உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? குடும்ப கஷ்டம், ஏன்னா 8ஆம் இடம் சில பேருக்கு வந்து மாங்கல்ய பலம், மாங்கல்ய பலம் கூடுகின்ற ஒரு காலம், திருமணங்கள் கை கொடுக்கக்கூடிய காலம். அதாவது 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் நிறைய பேருக்கு திருமணம், மாங்கல்யம், திருமணம் நடக்கக்கூடிய அருமையான காலம். உங்க அதாவது வயதானவர்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்லா திருமணம் நடக்கக்கூடிய காலம். உழைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வயதுள்ள உழைக்கக்கூடியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு பிள்ளைகளுடைய பதவி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய திருமணம். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமான பதவி, இதெல்லாம் ஏற்படுத்த போகின்ற ஒரு முக்கியமான மாதம் கார்த்திகை மாதம். அதற்குரிய பலனை மேஷம் முதல் மீனம் வரை தெளிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன்கள் வழங்கப்படுகின்ற. டிக் பண்ணா பாருங்க, ஏன்னா பல அற்புதமான விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்காக புரிஞ்சுட்டீங்களா? ஆக நம்ம எல்லா ராசிக்குமே பார்ப்போம். இது வந்து பொது பலன், அதே நேரத்தில் பொதுவான பலன், சரிங்களா? ஏன்னா இது உலக நாடுகளில் எல்லாருமே நீங்கள் அங்கேருந்து கால் பண்ணும்போது தெரியுது, அப்பா எல்லாருமே உலக நாடு, எல்லா நாடுகளும் Malaysia, Singapore, Australia, America, Canada போன்ற நாடுகள்லேருந்து கால் பண்ணும்போது தெரியுது, நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்கள், இவ்வளோ தமிழ் மக்கள் அங்கே இருந்துக்கிட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படின்றது புக் பண்ணும்போது தெரியுது. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த அப்பாயின்மெண்ட்ல கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், இருந்தாலும் சொன்னது நடக்கும். பிரம்மசாஸ்திரம் சொன்னது நடக்கும். பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து, பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே கார்த்திகை மாத பலனை பார்ப்போம். கார்த்திகை மாத பலன்கள் மீன ராசி நேயர்களே, மீண்டும் ஒரு அதிர்ஷ்டம், மீண்டும் ஒரு அற்புதம். போன சொத்துக்கள் எல்லாம், போன சுகங்கள் எல்லாம், போன பதவியெல்லாம், அதாவது விரயமான அனைத்து மீண்டு விடக்கூடிய ஒரு யோகம்.
திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. எங்கெங்கெல்லாம் கேடு விளைவித்தவர்களோ அவர்களுக்கு முன்னால் மீண்டும் ஒரு கம்பீரமாக, ஒரு தெம்போடு, ஒரு மகிழ்ச்சியோடு, ஒரு துணிவோடு செயல்பட்டு வெற்றி வரக்கூடிய சிறந்த அமைப்புக்கான காலம் இது. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, என்னைக்கும் கெடமாட்டேன். அவ்வளவு கடனாகி போச்சு, இவ்வளவு கடனாகி போச்சு அப்படின்னு ஏளனமா பேசுனீங்களா? உங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கிறேன் பாரு. மீனராசினா அவ்வளவு இலக்காரமா? சாதிக்க போகிறீர்கள், சாதனை படைக்க போகிறீர்கள். ஏனென்றால் உங்க ராசிக்கு அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதியாகி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஆச்சரிய யோகத்தையும் லாட்டரி யோகம் போன்ற புதையலையும், புதையல் யோகம், லாட்டரி யோகம், பூர்வ புண்ணிய யோகம். ஐந்தாம் இடம் யார் மறுத்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானம். காலச்சக்கர காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம் சந்திரனுடைய இடம், பூமி இடம், சொத்துக்கள், பதவி யோகம் தருகின்ற ஒரு இடம். அந்த இடத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் இடம் உச்சத்திற்கு, உங்க வாழ்க்கையில் உங்களை உயரத்திற்கு உச்சத்திற்கு நல்ல பதவி யோகத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் மிக டாப்ல கொண்டு போகக்கூடிய, புகழோடு சொத்துக்களை தரக்கூடிய, பதவியை தரக்கூடிய, வருமானத்தை கொட்டி தருகின்ற பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்துக்கு பாக்கியாதிபதியாகப்பட்டவன், ஒன்பதாம் அதிபதியாகப்பட்டவன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புண்ணிய பலன்களை பெறப்போகிறீர்கள். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை உச்சத்திற்கு போக போகின்றது. உங்களுடைய தொழில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போகின்றது. நீங்க செய்கின்ற தொழில் அனைத்தும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண போகின்றது, ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ண போகின்றது. இது குருவினுடைய அமைப்பு. கோச்சாரத்தில் இந்த குரு அதிச்சார குருவாக அதிசயமான பலன்களை தரப்போகின்றது. இது ஒரு புறம் நடக்கும், நடக்கும். அடுத்ததாக செவ்வாய் உங்களுக்கு 2, அவர் ஒரு பாக்கியாதிபதி. என்னங்க இப்படிப்பட்ட அமைப்பு என்னைக்கும் கிடைக்காது. 2 9க்குரிய ஒரு மனுஷனுக்கு வருமானஸ்தானம் ரொம்ப முக்கியம், தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்தை உயர்வு அடைய முடியுமா? சில பேர் காசு பணம்லாம் வரும், அதுல வந்து பாருங்க எந்த முன்னேற்றமும் இருக்காது, வரும் போயிடும், வரும் போயிடும். ஆனா அந்த வர குடும்ப வருமானமும் அதனால் உயர்வு அடைய முடியுமா, முன்னேற்றம் அடைய முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம்.
அதாவது திரிகோணத்தினுடைய உச்சஸ்தானம். அங்க போய் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். செவ்வாய் யாரு? தனகாரகனும் குடும்பஸ்தானாதிபதியும் குடும்ப வருமானத்துக்குரியவனும் பதவிக்குரியவனும் பூமி யோகத்தை தரக்கூடியவனும் சொத்து யோகத்திற்கும் அரசாங்க அரசியல் யோகத்தை தரக்கூடியவனும் அரசாங்கத்தின் உயர் பதவியும் அரசியலில் ஒரு சாதனையும் இத்தனையும் கொடுக்கிறார். இதுக்கு மேல என்ன வேணும்? டாப் சூப்பர் பிரமாதம். இந்த அமைப்பை, அதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்கு. குரு ஐந்தாம், அதாவது உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறது. பார்க்கும் போது அப்படியே ஒண்ணுக்கு ஒண்ணு இணையும் போது கிரக அமைப்புகள் அற்புதமா அமைஞ்சு போச்சு. ரொம்ப டாப். இந்த அமைப்பு எப்படிங்க கிடைக்கும்? இன்னும் எப்ப கிடைக்கும்? சூப்பர் பிரமாதம். பத்தாவது சுக்கிரன், அதாவது ஒரு ஜாதகத்துல இரண்டு கிரகங்களை பண வருமானத்துக்குரிய இரண்டு கிரகங்களை முக்கியமான கிரகங்கள், ஒன்னு குரு, இன்னொன்னு சுக்கிரன். செவ்வாய் வந்து பதவியும் பதவியோட பூமி யோகத்தையும் சொத்து யோகத்தையும் தரக்கூடியவர், அரசியல் அரசாங்கத்துக்கு அதிபதியாகிறார் செவ்வாய். அவர் பாக்கிய ஸ்தானத்தை உயர்ந்த ஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். விருச்சிக ராசியில சூரியனோட சேர்ந்திருக்கார், அரசு கிரகத்தோட, அரசு கிரகத்தோட, அரசியல் கிரகம், அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆதித்தனாகப்பட்டவன் ஆதித்தன். அற்புதமான யோகம். உலகத்துல நம்ம நிலைநிறுத்தக்கூடிய ஒரு கிரகம், கிரக அமைப்பு, அதிகாரத்தை நிலைநிறுத்தக்கூடியது, அந்தஸ்தை நிலைநிறுத்தக்கூடியது, புகழை நிலைநிறுத்தக்கூடியது, செல்வத்தை அப்படியே சேமித்து வைக்கக்கூடிய நிலை. கடன் இருந்துச்சு இல்லைன்னு சொல்லல, அதுக்கு மேல அற்புதமான யோகம் வரப்போகுது. பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லைன்னு சொல்லல, பிரச்சனைகளை பிரிஞ்சு சிதற போகுது, பிரச்சனைகள் பிரிஞ்சு சிதற போகுது, கண்ணுக்கு தெரியாம ஓட போகுது, காசு பணம் கொட்ட போகுது. இதுதான் உண்மை. சுக்கிரன் அடுத்ததாக உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும், அதாவது வருமானத்துக்குரிய முயற்சிகள், பதவிக்குரிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுமா? பயணத்துக்குரிய முயற்சிகள் வெற்றி அடையுமா? கல்விக்குரிய முயற்சிகள் வெற்றி அடையுமா? வியாபாரத்துக்குரிய முயற்சிகள் வெற்றி அடையுமா என்று சொல்லக்கூடியவன் போய் பணவரஸ்தாப்ப எத்தனை முயற்சிகள், அதை ஒரு படிச்சதுனால உத்தியோகம், அதனால வருமானம் வருமா? அந்த முயற்சிக்குரியவன் 8ல பணவரஸ்தானத்துல சுக்கிரன்.
அப்ப கல்வியில் முயற்சி, தொழிலில் முயற்சி, பதவிக்கு முயற்சி, சகோதரன் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முயற்சி, வாகனத்திற்கு முயற்சி. அப்ப இந்த முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றி தரக்கூடிய பண வரஸ்தானம், அதுக்கு மூலம் பண வருமானம். அதாவது ஒவ்வொரு காரியத்துக்கும் பண வருமானத்திற்காக முயற்சி பண்றது. படிச்சாச்சுன்னா படிச்சதுனால வேலை, அந்த முயற்சி. ஆக அந்த பணவரஸ்தானத்துல போய் சுக்கிரன் புதனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். புதன் யாரு? உங்களுக்கு 4ஆம் அதிபதி. அவரும் கல்விக்குரியவர், வியாபாரத்துக்குரியவர், உத்தியோகத்துக்குரியவர், நிர்வாகத்துக்குரியவர், பதவிக்குரியவர். ரொம்ப பிரமாதம். சரிங்க. ஆக மீனராசினர்களே, இது பொது பலன். உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகத்தை, அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், நடக்காம காரியம் இருக்கலாம். ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். என்னதான் நாங்கள் பலன் சொன்னாலும் ஒரு 50% 60% நடக்கும். 100க்கு 100 உங்க ஜாதகம் தான். 100க்கு 100 உங்க ஜாதகம் தான். சொல்லி வச்ச மாதிரி நடக்கும். ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, நவக்கோள்கள் என்ன மாதிரி உங்க ஜாதகத்துல அந்த வலிமையோடு கட்டங்கள்ல என்ன காரணத்தை செய்வதற்கு, என்ன காரியத்தை செய்வதற்காக நவ கிரகங்கள் அந்த கட்டத்துல உட்கார்ந்துருக்கு, என்னென்ன வலிமையோடு உட்கார்ந்துருக்கு, என்னென்ன யோகங்களோட உட்கார்ந்துருக்கு, என்ன புத்தி நடக்குது, என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தர புத்தி நடக்குது, ரகசிய புத்தி, இப்படிலாம் பார்த்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியே இல்லாத வெற்றி யோகத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். ஜனன ஜாதகத்தை கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது 18 சித்தர்கள் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.